பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து N R E G workers federation A I T U C தலைமையில் அக்டோபர் இரண்டாம் தேதி தொழில் உறுதி திட்டத்தை பாதுகாக்க போராட்டம் நடத்தப்படுகிறது. சூரியநெல்லி, மூணார், மாட்டுப்பட்டி, வட்டவடை போன்ற இடங்களில் நடத்தப்படும் போராட்டங்களில் தொழிலாளிகள் பங்கெடுத்து வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும் என்று ஏஐடியூசி தலைவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி சர்க்கார் நூறு நாள் வேலையை இல்லாமல் செய்யும் நோக்கத்தோடு கூடி கட்டம் கட்டமாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஒவ்வொரு வருடமும் நிதி ஒதுக்கீடு செய்வதில் பணத்தை குறைத்து கொண்டே வருகின்றது. அது மாத்திரமில்லாமல் புதிய புதிய நிபந்தனைகளை விதித்து கொண்டு வேலை வாய்ப்பை குறைத்து கொண்டு வருகிறது. இப்போது புதிதாக ஜியோ பென்சிங் சிஸ்டம் சாட்டலைட் மூலம் எடுப்பதன் பயனாக ஒரு வேலையை ஒரு முறை செய்தால் பின்பு ஐந்து வருட காலத்திற்கு அந்த இடத்திலே வேலைக்கே செல்ல முடியாத நிலைமை உருவாகி இருக்கின்றது. அதுபோலவே சோசியல் ஆடிட் என்பதை நிர்பந்தமாக்கி ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய சோசியல் ஆடிட்டில் நாம் செய்த வேலைகளை அவர்கள் வந்து பார்வையிடும் போது அங்கு இல்லை என்று சொன்னால் அதை சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்து அதிகாரிகள் அல்லது என்ஆர்ஜியோட உத்தியோகஸ்தர்கள் திரும்ப அடைக்க வேண்டும் என்ற நிபந்தனையும் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதுபோலவே என்எம்எம்எஸ் மஸ்ட்ரோல் என்பது நம்மை போன்ற பின்தங்கிய பகுதியிலே மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை. பல இடங்களிலும் நமக்கு இது கிடைப்பதில்லை. ஆகவே இதன் மூலமாயிற்று கடந்த வருடம் நூறு நாள் வேலை என்பது மிக மிக குறைந்து போய் தேவிகுளம் பஞ்சாயத்து போன்ற இடங்களில் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் வேலை செய்தாலும் நாடு முழுவதும் சராசரியாக கணக்கெடுக்கும் போது வெறும் நாற்பத்தி ஆறு நாட்களை வேலை கொடுக்க முடிந்திருக்கின்றது. இதை எதிர்த்து கொண்டு கேரளத்திலே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பஞ்சாயத்துகள் முன்பாகவும் N R E G workers federation A I T U C தலைமையில் அக்டோபர் இரண்டாம் தேதி தொழிலாளிகளுடைய சங்கமம் நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் நமது பகுதியிலே தேவிகுளம், மூணார், வட்டவடை, சூரியநல்லி போன்ற பகுதிகளிலே நடைபெறக்கூடிய சங்கமத்தில் அனைத்து நூறு நாள் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளும் கலந்து கொண்டு அந்த சங்கமத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.